வகுப்பு கணக்கு பருவம் 3 ஒர்க் புக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பணம் டாபிக் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 3.1 பொருளின் விலைக்குரிய பணத்தொகுப்பை டிக் செய்கன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டுக்கு வந்து ரெண்டாவதாக இருக்கிறது இதை டோட்டல் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து 130 கிடைக்குது. ரெண்டாவது டெடிபேருக்கு வந்து 220 இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம டோட்டல் பண்ணும்போது வந்து 220 கிடைக்குது. பொருளின் விலைக்குரிய பணத்தொகுப்பை இணைத்திடுங்க. அது வந்து ஃபஸ்ட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு டோட்டல் பண்ணி அதோட விலையை வந்து இணைக்க சொல்லியிருக்காங்க. இப்போ 235 வந்து இதை நம்மளுக்கு டோட்டல் பண்ணும்போது கிடைக்கிது. 128 வந்து ஃபஸ்ட்டாக இருக்கிறத டோட்டல் பண்ணும்போது கிடைக்கிது. 540 வந்து ரெண்டாவதாக இருக்கிறத டோட்டல் பண்ணும்போது கிடைக்கிது. 3.3 விடையளிக்க. நிறைமதி கடைக்கு சென்று சில பொருட்களை வாங்க நினைக்கிறாள். அவளிடம் 200, 100, 50, 20, 10 மதிப்புடைய சில பணத்தாள்களும் 5, 2, 1 மதிப்புடைய சில நாணயங்களும் இருந்தன. அவற்றை கொண்டு கீழ்காணும் பொருட்களை வாங்க வழிகாட்டுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா அதை வந்து 100, 100, 200 ஆச்சு. ஸோ 220, 225. ரெண்டாவதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா 200, அதுக்கப்புறம் 100, 20, 2, 1. டோட்டல் பண்ணோம்னா நம்மளுக்கு 200, 100, 320, 322, 323 கிடைக்குது. நெக்ஸ்ட்டு வந்து 388 கொடுத்துருக்காங்க. அதை எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து 200, அதுக்கப்புறம் 100, 300, 50 கூட்டினோம் அப்படின்னா 350, அது கூட 20, 370, 380, 385, 387, 388. 3.4 235 கிடைக்கக்கூடிய பண மதிப்பு வகைப்பாடுகளை எழுதுக. அதாவது 235க்கு நம்ம 100 ரூபா நோட்டா, 50 ரூபா நோட்டா, அதை எப்படியெல்லாம் வகைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது வந்து 100, 50, 50, 20, 5, 5, 5. இதுக்கு வந்து 200, 220, 225, 230, 235. நெக்ஸ்ட்டு வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா 100, 200, 210, 220, 225, 230, 235. அதுக்கடுத்தது எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா 200, 210, 220, 230, 235.
செயல்பாடு 2 மற்றும் செயல்பாடு 3 இது வந்து அவங்களே உணவக விலை பட்டியல் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எந்த கொஷின்ஸுமே இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 3.5 அட்டவணையை நிரப்புகன்னு சொல்லியிருக்காங்க. பொருள் வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க. அதோட உண்மை விலை பார்த்தா இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டுக்கு வந்து 215, இதோட தோராய விலை 220. உருளைக்கிழங்கு வந்து 88 உண்மையான விலை, இதை தோராயப்படுத்தணும் அப்படின்னா 90. இது பூசணிக்காயோட உண்மையான விலை 115, இதை தோராயப்படுத்தணும் அப்படின்னா 120. தக்காளியோட உண்மையான விலை 45, இதை தோராயப்படுத்தினா 50. நெக்ஸ்ட்டு பாருங்கள், தோராய விலையுடன் பொறுத்துகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. 196ஓட தோராய மதிப்பு 200, 118ஓட தோராய மதிப்பு 120, 72ஓட தோராய மதிப்பு 70, 185ஓட தோராய மதிப்பு 190. விலைப்பட்டியலை உற்று நோக்கி விடையை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு 70ஐ தோராயமாக கொண்ட மதிப்பு என்ன அப்படின்னா 73. நம்ம இதை தோராயப்படுத்தும் போது தான் நம்மளுக்கு வந்து 70 கிடைக்கும். ஸோ ரெண்டாவதாக இருக்கிறது. 240ஐ தோராய விலையாக கொண்ட பொருள் எது அப்படின்னா 247. இதுதான் வந்து சாரி 247 கிடையாது, 235. ஏன்னா இதை தோராயப்படுத்தும் போது தான் நம்மளுக்கு வந்து 240 கிடைக்குது. நெக்ஸ்ட்டு வந்து 280ஐ தோராய விலையாக கொண்ட பொருள் எது? 80க்கு அருகில் இருக்கிறது எதுன்னு பார்த்தா 282. அப்போ ஃபஸ்ட்டாக இருக்கிறது. உண்மை விலையையும் தோராய விலையையும் கணக்கெடுக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு உண்மை விலையெல்லாம் இங்கே எழுதியாச்சு. அதாவது தயிர் சாதம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா 32, அடுத்து பொங்கல் வந்து 25, புளி சாதம் வந்து 36, பூரி வந்து 67, இட்டலி வந்து 24. நம்ம விலையை வந்து எழுதியாச்சு. அவங்க வந்து எண்ணிக்கை கொடுத்து அதோட உண்மை விலை. இப்போ நம்ம ஒரு தயிர் சாதம் வாங்கினோம் அப்படின்னா சேம் 32 தான் இருக்கும். அடுத்து பொங்கல் 25, அது எத்தனை வாங்க, எண்ணிக்கை வந்து 2 கொடுத்துருக்காங்க. அப்போ 2 வாங்கினா எவ்வளோ இருக்கும்னா 50. அடுத்து புளி சாதம் வந்து ஒன்றே ஒன்று தான், சேம் 36 தான். அடுத்து பூரியும் ஒன்றே ஒன்று தான், 67. அதுக்கப்புறம் இட்டலி வந்து 3 வாங்குறாங்க, 2 24 48. அப்போ 3 24 என்னென்னா 72. இதோட டோட்டல் வந்து கேட்டிருக்காங்க. நம்ம வந்து டோட்டல் பண்ணி போடணும். ஸோ அதுக்கப்புறம் ஃபஸ்ட் நம்ம தோராய விலையை எழுதிட்டு வந்துடலாம். 32ஓட தோராய விலை 30, 50க்கு வந்து 50 தான். அதுக்கடுத்து 36ஓட தோராய விலை 5க்கு மேலே இருந்தால் இந்த பக்கம் இருக்கிறது 40, 67ஓட தோராய விலை 70, 72ஓட தோராய விலை 70. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம டோட்டல் பண்ணி கீழே எழுதணும்.
உண்மை விலையை வந்து நம்ம டோட்டல் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா 383 கிடைக்குது. அதுக்கப்புறம் தோராய விலையை நம்ம டோட்டல் பண்ணால் என்ன கிடைக்குதுன்னா 390. கூடுதல் காண்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கூடுதல் வந்து கொஷின், அதாவது ஃப்ரூட்ஸோட இது கொடுத்து அதை வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்களே பண்ணிட்டாங்க. ரெண்டாவது வந்து வசந்தி வாங்கிய ஸ்ட்ராபெரி மற்றும் ஆரஞ்சு. ஸ்ட்ராபெரி எங்கே இருக்குன்னா இங்கே இருக்குது. அதோட விலை வந்து 15. அதுக்கடுத்து ஆரஞ்சோட விலை வந்து 58. இதை நம்மளுக்கு டோட்டல் பண்ணால் கிடைக்கிறது 73. நெக்ஸ்ட்டு வந்து விமலா வாங்கிய ஸ்ட்ராபெரி வந்து 15, பப்பாளி வந்து 33, ஆரஞ்சு வந்து 58. இதனுடைய விலைகளோட கூடுதல் வந்து எவ்வளோன்னு பார்த்தோம்னா 106. அடுத்தது பப்பாளி பழத்தை விட அன்னாச்சி பழத்தின் விலை எவ்வளவு அதிகம்? ஃபஸ்ட்டு அதிகமாக இருக்கிறதா எழுதணும். டிஃப்ரென்ஸ் கேட்டாங்கன்னா அதை வந்து நம்ம கழிக்கணும். பப்பாளி வந்து 33, இதை வந்து கழித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 17 கிடைக்கும். பொருட்களுக்கான விலைகளின் கூடுதலையும் வேறுபாட்டையும் வந்து காண்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு கூடுதல் 224 கொடுத்துருக்காங்களா? ஸோ 224 118, இதை நம்ம வந்து கூட்டினோம் அப்படின்னா 342. அதுக்கப்புறம் 224 வேறுபாடுனா வந்து கழிக்கணும். 118 கழித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 106 வந்து கிடைக்கிது. அதுக்கடுத்தது 186 65 கூடுதல் வந்து போடணும். 186 65, இதோட கூடுதல் வந்து 251. நெக்ஸ்ட் வந்து 186 65 வேறுபாடுனா கழிக்கணும். கழிச்சா கிடைக்கிறது வந்து 121. 3.11 விடை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு பொருளோட விலை கொடுத்துட்டு 4 பொருளோட விலை என்னன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி கொடுத்துருந்தா நம்ம வந்து பெருக்கணும். பொருட்களோட விலை எண்ணிக்கை வந்து எத்தனை இருக்குது அப்படின்னா 4. ஒரு பொருளோட விலை 27. இதை நம்ம வந்து பெருக்கணும் அப்படின்னா 108 கிடைக்குது. 4 28க்கு 8, மீதி 2, 2 4 8, 2 10. நெக்ஸ்ட்டு வந்து 38, அதாவது ஒரு பெண்ணோட விலை 38. அப்போ 6 பெண் கொடுத்துருக்காங்க. அப்போ 38 பெருக்கல் 6 வந்து என்ன கிடைக்குது அப்படின்னா 228 கிடைக்குது.
எக்ஸாம் பேடு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பொருளோட விலை 55. அப்போ எத்தனை பொருள் கொடுத்துருக்காங்க? 4 பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பெருக்கணும் அப்படின்னா 220 கிடைக்குது. நெக்ஸ்ட்டு விடை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. 3.12. ராஜா வந்து 575 ரூபாய்க்கு காய்கறிகள் வாங்கியிருக்காங்க. அப்போ கடைக்காரங்க கிட்ட 500 ரூபா பணத்தாலும் ஒரு 100 ரூபாயும் கொடுத்தா எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போ 600 ரூபா கொடுத்துருப்பாங்க. அவங்க வாங்கினது 575. அப்போ நம்மளுக்கு எவ்வளோ மீதி தருவாங்க அப்படின்னா 25 ரூபா. அடுத்தது கடைக்காரரிடம் 500 ரூபாய் பணத்தாள்கள் இரண்டை கொடுத்திருந்தால் அப்போ நம்ம எவ்வளோ கொடுத்துருப்போம்? 1000 ரூபா கொடுத்துருப்போம். செலவு பண்ணது எவ்வளோ? 575 ரூபா. மீதி எவ்வளோ அப்படின்னா 425 ரூபா. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா மேலும் 260 ரூபாய்க்கு பழங்கள் வாங்கினார் எனில் அவர் காய்கறிகள் மற்றும் பழங்கள் வாங்குவதற்கு செலவு செய்த மொத்த தொகை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. காய்கறிகள் வந்து 575. ஒரு நிமிஷம். காய்கறிகள் வந்து 575. பழங்கள் எவ்வளோக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னா 260க்கு வாங்கியிருக்காங்க. அப்போ அதோட கூடுதல் கேட்டிருக்காங்களா, எவ்வளோ வரும்ன்ட்டு. அப்போ 5 6 6 12 1 13க்கு 3 மீதி 1 835 வந்து மொத்தமாக அவங்க வந்து செலவு பண்ணது. செலவு செய்த தொகை 835. 3.13 ஒரு பொருளின் விலையை காண்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு 5 பொருளோட விலை 50. அப்போ ஒரு பொருளோட விலை 10. அடுத்தது 3 பொருளோட விலை 21. அப்போ ஒரு பொருளோட விலை 7. 4 பொருளோட, அதாவது கடலை மிட்டாயோட விலை 20. அப்போ ஒரு கடலை மிட்டாயோட விலை 5 ரூபாய். விடை காண்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 5 குறிப்பேட்டின் விலை 5 நீங்கள் வந்து நல்லா ஃபுல்லாக எழுதிக்கோங்க. குறிப்பேட்டின் விலை வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 80 ரூபாய் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஒரு குறிப்பேட்டின் விலை. அப்போ நீங்கள் எழுதி தான் போடணும். ஒரு குறிப்பேட்டின் விலை வந்து எவ்வளோ அப்படின்னா வகுக்கணும். 80 வகுத்தல் 5 வகுத்தோன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஓரஞ்சு அஞ்சு ஓரஞ்சு அஞ்சு மீதி 3 30. 30இல் எத்தனை அஞ்சு இருக்குன்னா 6 5 30. அப்போ ரூ 16. ஆன்சர் வந்து நீங்கள் கீழே சின்னதாக எழுதுனீங்கன்னா இடம் பத்தும். ரூ வந்து 16. இது ஒரு குறிப்பேட்டின் விலை. நெக்ஸ்ட்டு 6 அளவுகோலின் விலை வந்து 6 அளவுகோலின் விலை வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 90. அப்போ ஒரு அளவுகோலின் விலை எவ்வளோன்னா சேம் அதே தான். அதாவது இந்த மாதிரி எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஒன்று கேட்குறாங்கன்னா நம்ம வந்து வகுக்கணும். இதை வகுத்தா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குது அப்படின்னா 15. அதாவது ஓர் ஆறு ஆறு, மீதி 3 30, 5 6 30. அப்போ நம்மளுக்கு வந்து ரூ 15. ஒரு அளவுகோலோட விலை ரூ 15. 3.15. 8 கிலோகிராம் கோதுமையின் விலை, 8 கிலோகிராம் கோதுமையின் விலை எவ்வளோ அப்படின்னா நீங்கள் வந்து இதை ஃபுல் சென்டென்ஸாக எழுதிக்கோங்க. ரூ 224. 1 கிலோகிராம் கோதுமையின் விலை எவ்வளோ? சேம் இதுவும் அதே தான். 1 கிலோகிராம் கோதுமையின் விலை அப்படின்னு கொடுத்தா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வகுக்கணும். 224 வகுத்தல் 8. நம்மளுக்கு இதை வகுத்தா எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா, வகுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா 28. அப்போ 1 கிலோகிராம் கோதுமையின் விலை எவ்வளோ அப்படின்னா 28. இதை வந்து தெளிவாக எழுதிக்கோங்க. 1 கிலோகிராம் கோதுமையின் விலை, ரூ கண்டிப்பாக போடணும் விலை அப்படிங்கிறதுனால ரூ 28. 9 குடங்களின் விலை 720. 9 குடங்களின் விலை 720 ரூ 720. நெக்ஸ்ட்டு ஒரு குடத்தின் விலை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அப்போ சேம் அதே தான் டிவைட் பண்ணும். 720 வகுத்தல் 9. இதை டிவைட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா 80. நம்ம வந்து ரூ போட்டு தான் எழுதணும் விலை எழுதும்போது. அப்போ ஒரு குடத்தின் விலை ரூ 80. வினாக்களுக்கு விடையளி. கொஷின் வந்து 4ஆம் வகுப்பு பயிலும் சிவா தனது அப்பா, அம்மா மற்றும் தங்கையுடன் மிருக காட்சி சாலைக்கு சென்றான். அதாவது 4 பேர் போகிறாங்க. யார் யார் அப்படின்னா சிவா, அப்புறம் அவங்க அப்பா, அம்மா, தங்கச்சி, மொத்தம் 4 பேர் போகிறாங்க. அங்கே நுழைவு கட்டணம் பெரியவங்க ஒருத்தருக்கு 150, சிறியவங்க ஒருத்தருக்கு 100. மேலும் மிருக காட்சி சாலையை சுற்றி பார்க்கும்போது உணவுக்காக 1200 செலவழித்தார் எனில் மிருக காட்சி சாலையின் சிவா குடும்பத்தினர் செலவழித்த மொத்த தொகை. இதை வந்து கொஷின் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். 4 பேர் வந்து எங்கே போகிறாங்க அப்படின்னா மிருக காட்சி சாலைக்கு போகிறாங்க. அதில் பெரியவங்களுக்கு ஒருத்தருக்கு 150, அதுக்கப்புறம் சின்னவங்களுக்கு 100. அடுத்து உணவுக்கு 1200 செலவு பண்ணால் மொத்தமாக எவ்வளோன்னு கேட்குறாங்க. இப்போ பெரியவங்க ஃபஸ்ட் நம்ம எழுதிக்கலாம். பெரியவர்கள் இங்கே வந்து ஃபுல்லாக எழுதிக்கோங்க. பெரியவர்கள்ட்டு எத்தனை பேர்? 2 பேர் இருக்காங்க. ஒருத்தருக்கு எவ்வளோ? 150. பெருக்குனா 300. அடுத்தது சிறியவர்கள்னு எழுதிக்கோங்க. சிவாவும் அவங்க தங்கச்சி இருக்காங்களா, அவங்களும் 2 பேர். ஒருத்தருக்கு எவ்வளோ? 100. அப்போ நம்மளுக்கு 200. நீங்கள் வந்து எழுதி தான் போடணும்.
நெக்ஸ்ட்டு அவங்க உணவுக்காக செலவழித்த தொகை, உணவுக்காக செலவழித்த தொகை அப்படின்னு போட்டால் அது எவ்வளோ இருக்குது? 1200. முன்னாடியெல்லாம் ரூ போடுங்க மறக்காமல், நான் போடலை, நீங்கள் வந்து போட்டுக்கோங்க ரூ. நெக்ஸ்ட்டு இதை டோட்டல் பண்ணால் நம்மளுக்கு மொத்த தொகை கிடைச்சிருமா? அப்போ நீங்கள் இந்த இடத்துல எழுதணும், மிருக காட்சி சாலையில் சிவா குடும்பத்தினர் செலவழித்த மொத்த தொகை, அதாவது இதிலிருந்து செலவழித்த மொத்த தொகை இதை எழுதுனே நீங்கள் வந்து டோட்டல் பண்ணும். டோட்டல் பண்ணால் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா 1700. அதாவது இங்கே ஒரு 300, இங்கே ஒரு 200, இங்கே ஒரு 1200. இதை டோட்டல் பண்ணால் ரூ 1700. 1 கிலோகிராம் லட்டுவின் விலை 480 எனில் 8 கிலோகிராம் லட்டுவின் விலை எவ்வளோன்னு கேட்குறாங்க. 1 கிலோகிராம் லட்டுவோட விலை ரூ 480. அப்போ 8 கிலோகிராம் விலை லட்டுவின் விலை, இந்த இடத்துல எழுதும்போது லட்டுவின் விலைன்னு ஃபுல்லாக எழுதுங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னா பெருக்கணும். 8 பெருக்கல் 480. 8 பெருக்கல் 480 எவ்வளோ அப்படின்னா 3840. ரூ கண்டிப்பாக போடணும். அப்போ இந்த இடத்துல எழுதும்போது 8 கிலோ கிராம் லட்டுவின் விலை ரூ 3840. இது வந்து நானே உருவாக்குவேன்னு கொடுத்துருக்காங்க. உனக்கு பிடித்த பொம்மைகளை வாங்கி அதற்கான பற்றுச்சீட்டை தயார் செய்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பற்றுச்சீட்டு ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ நான் நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னா, பெயர் வந்து உங்களோட பேர் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. உங்களோட பேர் கவிதானா இப்போ கவிதான்னு எழுதிக்கோங்க. எண் வந்து நீங்கள் எந்த எண் வேணால் கொடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு 25 கொடுத்துக்கிறேன். நாள் வந்து உங்களை, அதாவது நீங்கள் எப்போ இதை எழுதுறீங்களோ அந்த டேட் வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் முகவரி, நீங்கள் எந்த ஸ்கூலோ அந்த ஸ்கூலோட நேம் வந்து இங்கே கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு பொருட்கள். இப்போ உங்களுக்கு பிடிச்ச பொருள் பந்து அப்படின்னா அதோட பந்துவோட விலை வந்து 50. எண்ணிக்கை வந்து நீங்கள் இப்போ 2 வாங்குறீங்கன்னா 2 பந்து வாங்கினா எவ்வளோ? 100. அதுக்கடுத்து இருசக்கர வாகனம், உங்களுக்கு வண்டி பிடிக்கும் அப்படின்னா அது வந்து 500 ரூபா போட்டுருந்துச்சி. நீங்கள் உங்களுக்காக ஒன்றே ஒன்று வாங்குறீங்கன்னா அது சேம் 500 ரூபா தான் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சதை எழுதி நீங்கள் கவுண்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அடுத்தது கிரிக்கெட் மட்டை, அதாவது கிரிக்கெட் பேட் இருக்குங்க இல்லைங்களா, ஸோ அது எவ்வளோ அப்படின்னா 250. இப்போ நீங்கள் வந்து 2 வாங்குறீங்க அப்படின்னா அது எவ்வளோ இருக்கும்? 500 ரூபா இருக்கும்.
நெக்ஸ்ட்டு வந்து கரடி பொம்மை. கரடி பொம்மை அது எவ்வளோ அப்படின்னா 200ரூவா. நீங்கள் ஒரு 200 ரூவாய்க்கு 3 வாங்குறீங்க அப்படின்னா 3 200 எவ்வளோ வரும்? 600. ஸோ இப்படி தான் வந்து பற்றுச்சீட்டு ரெடி பண்ணணும். இதை நம்ம வந்து கடைசியில் டோட்டல் பண்ணிக்கணும். 0 0 1 5 6 6 5 11 11 6 17. அப்போ 1700. உங்களுக்கு பிடிச்ச பேர் எழுதி நீங்கள் வந்து அமௌண்ட் எழுதிட்டு நீங்கள் எத்தனை எண்ணிக்கை வாங்குறீங்களோ அதுக்கான தொகையை எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டோட்டல் பண்ணி போடுங்க. மாத தேர்வு. ஃபஸ்ட்டு வந்து 20 சென்டிமீட்டர் சுற்றளவு கொண்ட வடிவத்தை தேர்ந்தெடு. அது எது அப்படின்னா ரெண்டாவதாக இருக்கிறது. நெக்ஸ்ட்டு டேஸின் தோராயம் 20 ஆகும். 18. 75க்கு சமமானதை தேர்ந்தெடு. ஆப்ஷன் இ. சரியான விடையை தேர்ந்தெடு. அதிக சுற்றளவு கொண்ட வடிவத்தை தேர்ந்தெடு. ரெண்டாவதாக இருக்கிறது. 17 + 12இன் தோராய மதிப்பை தேர்ந்தெடு. 17 + 12 வந்து 29. அப்போ இதோட தோராய மதிப்பு 30. அப்போ என்ன அர்த்தம்? 29ஐ விட அதிகம். ஆப்ஷன் இ. அதுக்கடுத்து பொருந்தாததை தேர்ந்தெடு. இது எல்லாத்தையும் டோட்டல் பண்ணால் நம்மளுக்கு வந்து 90 கிடைக்கும். ஆனால் இது மட்டும் 85 கிடைக்கும். அப்போ பொருந்தாதது எது அப்படின்னா ஃபஸ்ட் ஆப்ஷன். சரியான விடையை தேர்ந்தெடு. கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எந்த வடிவத்திற்கு சுற்றளவு காண இயலாது? மீதி எல்லாமே சதுரம். அப்போ ஒரு சைடு இருந்தாலே போதும். ஆனால் செவ்வகத்துக்கு ரெண்டு சைடு வேணும். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன். ரெண்டாவதுக்கு வந்து செகண்டாக இருக்கிறது. மூணாவது வந்து 500ஐ கடைக்கு எடுத்து சென்ற மதியிடம் பொருட்கள் வாங்கிய பின் 275 மீதம் இருந்தது எனில் அவன் செலவழித்த தொகையை தேர்ந்தெடு. நம்மளுக்கு வந்து கழிச்சா கிடச்சிரும். ஆப்ஷன் இ 225. சரியான விடையை தேர்ந்தெடு. மேலே வந்து அமலா 16 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள, பக்கம்னா பக்கம், இந்த பக்கம் அது சதுர வடிவம்னு சொல்லிட்டாங்க. அப்போ எல்லா பக்கமும் என்னதான் இருக்கும்? 16. ஓவியம் வரைந்து அதன் ஓரத்தில் சரிகை. இதோட ஓரத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சரிகை ஒட்டி அழகுபடுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதன் சுற்றளவு கணக்கிட்டு 25க்கு சரிகை வாங்கி வந்தார். சுற்றளவு, அப்போ இதோட நம்ம சுற்றளவு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா எவ்வளவோ அதுக்கு வந்து அவங்க சரிகை வாங்கியிருக்காங்க. இதோட சுற்றளவு என்ன? 64. ஃபஸ்ட் கொஷின் வந்து அதான் கேட்டிருப்பாங்க. அமலா வாங்கி வந்த சரிகையின் நீளம். சுற்றளவுக்கு சரிகை வாங்கியிருக்காங்கன்னா அப்போ சுற்றளவோட நீளம் 64, ஃபஸ்ட் ஆப்ஷன். ரெண்டாவது, 10 ஓவிய அட்டைகளுக்கு தேவைப்படும் சரிகையின் நீளத்தை அருகில் உள்ள 100க்கு தோராயப்படுத்தினால் கிடைக்கும் அளவை தேர்ந்தெடு. ஃபஸ்ட்டு நம்ம சுற்றளவு கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போ சரிகையின் நீளம் வந்து 64. அது 10 ஓவிய அட்டைக்கு வேணும் அப்படின்னா 640. இதை வந்து நம்ம 100க்கு தோராயப்படுத்தணும் அப்படின்னா 600. நெக்ஸ்ட்டு, 10 ஓவிய அட்டைகளுக்கு சரிகை வாங்க தேவைப்படும் பணத்தை தேர்ந்தெடு. ஒரு சரிகைக்கு வந்து அவங்க 25 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 10 சரிகை வாங்குறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னா 250. Thank you.